ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, இந்த வாரத்தில் வெளியான முக்கியமான தகவல், கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியான முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் அரசு நிறுவனங்களாகட்டும் அரசு சார்ந்த நிறுவனத்துலேயும் ஆகட்டும் தமிழில் நீங்கள் வந்து நேம் போர்டு வைக்கலைன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரம் அபராதம் விதிக்கப்படும்ன்ட்டு தமிழக வளர்ச்சித்துறையை வந்து எச்சரிக்கையை எடுத்திருக்காங்க. இந்த தமிழ் மொழி சட்டம் வந்து எல்லாருக்குமே காமனான ஒரு விஷயம். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலன்னா அது அரசு துறையாக இருந்தாலும் சரி டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து அபராதம் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வணிக நிறுவனங்கள் எல்லா ஆஃபீஸ்லேயும், ப்ரைவேட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எல்லா நிறுவனத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெயர் பலகை தமிழில் கட்டாயம் இடம்பெறணும்னு சொல்கிறாங்க. தமிழில் இருக்கணும். அடிஷ்னலாக நீங்கள் ஏதாவது ஒரு லாங்குவேஜ் சேர்த்துக்கோங்க, ஆனால் முக்கியமாக தமிழில் பெரிய ஃபாண்ட் சைஸில் இருக்கணும் போட்டிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணலன்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் ருபீஸ் அபராதம் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, உஷாராக இருங்க. அடுத்த விஷயம், ஸ்கூலெலாம் சேர்க்க கண்டிப்பாக டிசிலாம் கேட்கக்கூடாதுன்ட்டு சுற்றறிக்கை பிறப்பிக்க சொல்லி பள்ளி கல்வித்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆப்போ மாற்று சான்றிதழ் தரும்படி வலியுறுத்தக்கூடாது, தேவையின்றி மாற்று சான்றிதழில் எந்த ஒரு குறிப்புகளும் எழுதக்கூடாது, இது மாதிரி எல்லா பள்ளிகளுக்கும் உத்தரவு போட சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், ரேஷன் கார்டு கூட ஆதார் கார்டு கண்டிப்பாக லிங்க் பண்ணியாகணும்னு சொல்கிறாங்க. அப்படி லிங்க் பண்ணலன்னா உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும், ரேஷன் பொருட்கள் எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆதார் கார்டு கூட ரேஷன் கார்டு வந்து லிங்க் பண்ணுறப்போ நிறைய மோசடிகள் வந்து தவிர்க்க முடியும் சொல்கிறாங்க, குறைக்க முடியும். உதாரணமாக வந்து பலர் பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவர்களுடைய ரேஷன் கார்டை வச்சுட்டு பொருட்கள்லாம் பெற்று வராங்க. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து எல்டர்ஸ் யாரும் இறந்துருந்தாங்கன்னா அவங்க பேரை நீக்காமலே வந்து ரேஷன் பொருட்கள்லாம் பெற்று வராங்க. இது வந்து சட்டப்படி குற்றம் சொல்கிறாங்க. அதனால் ரேஷன் கார்டு வந்து ஆதார் கூட லிங்க் ஆகிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணலாம். அதாவது பேரை வந்து ஈஸியாக அவங்களே நீக்கிடுவாங்க. ஏன்னா டெத் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக ஆதாரும் லிங்க்கில் தான் இருக்கும். ஸோ ஆதார் வந்து எந்தெந்த சர்வீஸில் எந்தெந்த ஐடி ப்ரூஃபில் லிங்க்கில் இருக்கோ அது எல்லாமே வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாத்துலேயும் வந்து ஆதார் லிங்க் பண்ண சொல்றதுக்கான நோக்கமே இதுதான். இதனால் பல மோசடிகள் வந்து தவிர்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஆதார் வந்து எது எதெல்லாம் லிங்க் பண்ணுமோ எல்லாத்துலேயும் லிங்க் பண்ண சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து voter I D, PAN card, driving licence, ration card, இது மாதிரி எல்லாத்துலேயும் வந்து ஆதார் லிங்க் பண்ண சொல்லி கவர்மெண்ட் சைடில் வலியுறுத்தி வராங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு நல்ல செய்திங்க. காலதாமதமே இல்லாமல் இதை பண்ணி முடிக்க சொல்லி பள்ளி கல்வித்துறையை வந்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஒரே இடத்துல பணியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையின் கீழ் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டாஃபோடைய லிஸ்ட்டுலாம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வாங்கினாங்க. ஸோ இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த விருப்பத்தின் அடிப்படையில் டிரான்ஸ்ஃபர் வேணுமோ சீக்கிரமாக வழங்க சொல்லி பள்ளி கல்வித்துறையை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு மேலே ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு சீக்கிரமாகவே பணிமாறுதல், கட்டாயம் பணிமாறுதல் வழங்க சொல்லி பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கைட்லைன்ஸ்லாம் வெளியிட்டிருக்காங்க. நான் டீட்டெயிலாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம், ஃபாஸ்டேக் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஃபாஸ்டேக்கை வந்து நீங்கள் கண்ணாடி மேலே நீங்கள் வந்து ஒட்டாமல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அபராதம் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. அது இல்லாமல் உங்கள் வெஹிக்கிளை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவாங்களாம். ஸோ பார்த்துக்கோங்க. ஃபாஸ்டேக் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விண்ட்ஸ்க்ரீனில் ஒட்டி ஆகணும்னு சொல்கிறாங்க. ஃபாஸ்டேக் கொண்டு வந்ததுக்கான நோக்கமே வந்து டோலில் வந்து வெஹிக்கிள் வந்து கிராஸ் பண்ணுறப்போ எந்த ஒரு காலதாமதமும் இல்லாமல் டக்குன்னு ஸ்கேன் பண்ணி டக்குன்னு வந்து வண்டி மூவ் ஆகணும், அதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேக் வந்து அந்த விண்ட்ஸ்க்ரீனில் ஒட்டாமல் கையில் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டோல் ஊழியர் கேட்குறப்போ அதை வந்து காட்டி அதை ஸ்கேன் பண்ணி வெஹிக்கிள் மூவ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டில் வந்து காலதாமதமாகுது, பின்னாடி வர வண்டி வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து என்ஹெச்ஏ வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஃபாஸ்டேக் வந்து நீங்கள் கண்ணாடியில் ஃப்ரண்ட்டில் ஒட்டலைன்னா கண்டிப்பாக வந்து டபுள் மடங்கு டோல் ஃபீஸ் வந்து வசூல் பண்ணுவாங்க. உங்கள் வெஹிக்கிளை பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் நேஷ்னல் ஹைவேஸில் உங்கள் வெஹிக்கிளை ஓட்ட முடியாது. அடுத்த விஷயம், தமிழ்நாடு முழுக்கமே இந்த புற்றுநோய் ஸ்கிரீனிங் சென்டரை வந்து தொடங்கப்படும்ட்டு தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, புற்றுநோயால் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவது உலக நாடுகளை வந்து கவலடைய செஞ்சிருக்கான். மேலும் வந்து இந்த புற்றுநோய் தாக்கத்தை வந்து ஆரம்ப நிலையிலே கண்டறிய விதமாக அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் புற்றுநோய் ஸ்கிரீனிங் சென்டர் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த விஷயம் வந்து ரேஷன் பொருட்கள்லாம் இனிமேல் வந்து வீடுகளுக்கே டெலிவரி செய்ய தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுத்து வரத்தான் அமைச்சர் சக்கரபாணி கூறியிருக்காரு. ரேஷன் பொருட்கள்லாம் பேக்கெட்டுக்கெல்லாம் மாற்ற முடிவு பண்ணியிருக்காங்க. பேக்கெட்டில் தான் அதுக்கப்புறம் கொடுக்க போகிறாங்க, அப்படி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் ரேஷனில் பார்த்தீங்கன்னா டைம் ரெடியூஸ் ஆகும். ஸோ ரேஷன் பொருட்கள்லாம் டோர் டெலிவரிக்காக ஆறு மில்கள் அமைக்க திட்டமிட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள்லாம் பேக்கெட்டில் கிடைக்கும். அது இல்லாமல் டோர் டெலிவரியும் கிடைக்கும். இந்த திட்டம் கொண்டு வர போகிறாங்க. எப்போ எப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எந்த ஆட்சி முடியத்துக்குள்ளே வருமா இல்லை அடுத்த ஆட்சியில் தான் வருமான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரேஷனில் இந்த பாமாயில் துவரம்பருப்பு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. அடுத்த ரெண்டு மாதத்துக்கு தேவையான பாமாயில் துவரம்பருப்புக்கான டெண்டர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நான்கு கோடி பாமாயில் பேக்கெட்டும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் துவரம்பருப்பும் கொள்முதல் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் போட்டிருக்காங்க. அதனால அடுத்த ரெண்டு மாதத்துக்கு தங்கும் தடையின்றி இந்த பாமாயிலும் துவரம்பருப்பும் எல்லாருக்கும் கிடைக்கும்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேஷன் பொருள்லாம் வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. நான் அஃபிஷியலாக வரல. நம்ம தமிழக அரசு இந்த பாமாயில் வந்து வெளி சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கும் பருப்பு ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்து ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கு ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு வழங்கி வராங்க. இதனால் அரசாங்கத்துக்கு நிதி சுமை ஏற்பட்டிருக்கான். இதனால் நியாய விலை கடையில் வழங்கப்படக்கூடிய இந்த பாமாயிலும் பருப்பும் விலையை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்க தகவல் வெளியாகிருக்கு.
இதுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வெளியாகும் சொல்கிறாங்க. இப்போ ரேஷன் கடையில் ஒரு litre palm oil twenty five ருபீஸ்க்கும் ஒரு கிலோ பருப்பு தேர்ட்டி ருபீஸ்க்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதை வந்து டபுளாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து சொன்னபடியே கொண்டு வந்துட்டாங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனா எல்லா மகளிருக்கும் வந்து கொண்டு வராமல் போனது தான். இருந்தாலும் வந்து தமிழ்நாட்டில் நிறைய மகளிர் வந்து இந்த திட்டத்தினால் பயனடைஞ்சு வராங்க. இப்போ இந்த திட்டத்தை கூட இன்னும் மேலும் இரண்டு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் பண்ண போகிறாங்க. இதனால் ஏழை எளிய மக்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்னும் அடிஷ்னலாக ஒரு டூ தௌசண்ட் வரப்போகுது. அது எப்படின்னு பார்க்கலாம். நேற்று முதல் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பயனாளிகளுக்கு வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வர வச்சுட்டாங்க. இந்த திட்டம் வந்து மேலும் விரிவுபடுத்தப்படுமா என்ற கேள்விக்கு சில அரசு தரப்பு அதிகாரிகள் சில முக்கியமான தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் மந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் வந்து இந்த திட்டத்தினால் பயன்பெற்று வந்தாங்க. இப்போ மேலும் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர் இணைந்திருக்காங்க. அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகையான ஆயிரம் ரூபாய் வரவு வைச்சாச்சு. மேலும் வந்து இந்த திட்டம் வந்து விரிவுபடுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் மேலும் இரண்டு திட்டங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பெண்களுக்கு, அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஆண்கள். உங்கள் ஃபேமிலியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பெண்கள் ஆண்கள் இருந்தானா உங்கள் வீடு தேடி மேலும் ரெண்டாயிரம் ரூபாய் ரொக்கம் வரப்போகுது. அதுதான் வந்து புதுமை பெண் திட்டம். இன்னொன்று வந்து தமிழ் புதல்வன் திட்டம். புதுமை பெண் திட்டம் வந்து மேலும் விரிவாக்கம் செய்யப்படும் சொல்கிறாங்க. தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்க போகிறாங்க. மாணவிகளுக்கு எப்படி வந்து இந்த புதுமை பெண் திட்டம் வந்து கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து ஆகஸ்ட் மாதம் தொடங்க போகிறாங்க. லாஸ்ட் இயர் பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் வந்து மாற்றப்போவதாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ஸ்கீம் கீழே பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் கொடுத்தாங்க. இந்த ஸ்கீமை தான் மாற்றிட்டாங்க. இதை வந்து உயர்கல்வி உறுதி திட்டம்னு கொண்டு வந்தாங்க, மாற்றி அமைத்தாங்க. அதன்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் எந்தெந்த கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படித்தாங்களோ அவங்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்காக, உயர்கல்வி ஃபுல்லாக முடிப்பதற்காக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் கிடைக்கும். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வர வச்சிடறாங்க. அடுத்த மாதத்தில் இதே மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வர போகிறாங்க. பாய் ஸ்டூடெண்ட்ஸு யார் யாரெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்தை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்களோ அவங்களுக்கு காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ண உடனே மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஃபைனல் இயர் வரைக்கும் கிடைக்கும். இந்த திட்டம் மூலமாக ஸ்டூடெண்ட்ஸோடைய கல்வி வந்து மேலும் சிறக்கும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இடைநீட்டை தடுப்பதற்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நல்ல கல்வி போய் சேரணும், எல்லாம் நல்லா படிக்கணும், அதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மோட்டிவேஷனுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஏழை குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவி, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு அந்த ரெண்டு பிள்ளையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா அவங்க குடும்பத்துக்கு மூணாயிரம் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் தமிழக அரசு ஏற்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட மாசத்துல மூணாயிரம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த ரேஷன் கடைகளை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கைரேகையை வந்து பதிவு பண்ணி அப்புறம் அந்த கார்டை ஸ்கேன் பண்ணி ரேஷன் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க.
ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கைரேகையை வந்து பதிவு பண்ணுறதுல சிக்கல் இருக்குது. நிறைய பேர் ரேகை சரியாக இல்லை. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கைரேகை சரியாக வந்து பதிய மாட்டேங்குது. முக்கியமாக எல்டர்ஸ்க்கான கைரேகை சரியாக பதிய மாட்டேங்குது. இதனால் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கண் கருவி ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்க அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது ரொம்ப நாளாகவே எடுத்துகிட்டு இருக்காங்க, இன்னும் நடைமுறைக்கு வரல. இது சீக்கிரமாக அமல்படுத்தும் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த கைரேகையை ஸ்கேன் செய்யறதுக்கு பதிலாக கண் கருவிழியை ஸ்கேன் பண்ணுவாங்களாம். அந்த தொழில்நுட்பம் வந்து இப்போ சீக்கிரமாக அமலுக்கு வரத்தான் தற்போது வந்து அமைச்சர் சங்கரபாணி கூறியிருக்காரு. இந்த விஷயமா ஒரு பேட்டி கொடுத்துருக்காருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே வந்து பலருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி மூணு லட்சம் பேர் காத்துட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த மூணு லட்சம் பேருக்கும் வந்து சீக்கிரமாகவே வந்து இந்த ஆய்வு பண்ணி ரேஷன் கார்டு கொடுக்க போகிறாங்களாம். அதில் யார் தகுதியானவங்கன்னு செலக்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் இப்போ அனைத்து ரேஷன் கடைகளையும் பார்த்தீங்கன்னா கைரேகை ஸ்கேன் செய்து பருப்பு, அரிசி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து விரைவில் வந்து கண் கருவி ஸ்கேன் செய்து இந்த பொருட்கள் கொடுக்க போகிறாங்க. அதுக்கான தொழில்நுட்பம் ரெடியாக இருக்கான். முதல் கட்டமாக சோதனை முயற்சியாக ஒரு சில பிளேஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கொண்டு வர போகிறாங்க. இந்த திட்டம் வந்து எல்லா ரேஷன் கடையிலும் கொண்டு வந்துட்டாங்கன்னா இனி கைரேகை பதிவாகல சொல்லி பொருட்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கண் கருவியை ஸ்கேன் பண்ணுறதுல ஃபெயிலியரே ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டாக ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஏன்னா ஃபெயிலியர் ஆகுதா இல்லையா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம தமிழக மின் வாரியம் ரொம்பவே நஷ்டத்தில் போயிட்டுருக்கான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு four point eighty three percentage வரைக்கும் மின்சார கட்டணம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே கம்மியாக தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு தான் மின்சார வாரியமும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி நுகர்வோருக்கு மின் கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த உத்தரவு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பயன்பாட்டுக்கு வந்திருக்குதான் அவங்க சொல்லியிருக்காங்க. மொத்தம் இருக்க ரெண்டு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் வீட்டு நுகர்வோர்களை ஒரு கோடி நுகர்வோருக்கு மின் கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா இந்த மின் கட்டணம் தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணாங்க. அடுத்து வரும் நான்கு ஆண்டுகளுக்கும் வருஷம் வருஷம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்படமும் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதன்படி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை முதல் டூ பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்டேஜாக வந்து மின் கட்டணம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் நடந்ததுனால ஜூலை மாதம் மின் கட்டண உயர்வும் அறிவிக்கல. இந்த நிலையில் இப்போ நடப்பு நிதியாண்டுக்கான மின் கட்டணம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஃபோர் பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய மின் கட்டண உயர்வு பார்த்தீங்கன்னா நானூறு யூனிட் வரைக்கும் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது பைசா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நாலு ரூபாய் அறுபது பைசாவிலிருந்து நாலு ரூபாய் எண்பது பைசாவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நானூற்றி ஒன்றுலேருந்து ஐநூறு யூனிட் வரைக்கும் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஆறு ரூபாய் பதினஞ்சு காசுலேருந்து ஆறு ரூபாய் நாற்பத்தஞ்சு காசாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஐநூற்றி ஒன்றுலேருந்து அறநூறு யூனிட் வரைக்கும் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எட்டு ரூபாய் பதினஞ்சு காசுலேருந்து எட்டு ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அறுநூற்றி ஒன்றுலேருந்து எட்நூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒன்பது ரூபாய் இருபது பைசாவிலிருந்து ஒன்பது ரூபாய் அறுபத்தஞ்சு பைசாவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எட்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பத்து ரூபாய் இருபது பைசாவிலிருந்து பத்து ரூபாய் எழுபது பைசாவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பதினோரு ரூபாய் இருபத்தஞ்சி பைசாவிலிருந்து பதினோரு ரூபாய் எண்பது காசாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கேஸ் சிலிண்டர் வாங்கும் முறையில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. இந்த கேஸ் சிலிண்டரில் கியூஆர் கோடு வந்து பதிக்க போகிறாங்க. ஸோ இதனால் வந்து கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்கும். இது எதுக்காக பண்ணுறாங்கன்னா, சிலிண்டர் திருட்டை தடுக்க இந்த முறையை வந்து அமல்படுத்த போகிறாங்க. அதே மாதிரி வீட்டு சிலிண்டர் நிறைய பேர் வந்து கடைகளை யூஸ் பண்ணுறாங்க. அந்த பயன்பாட்டை தடுக்கவும் இந்த முறையை வந்து கொண்டு வர போகிறாங்க. இனி கியூஆர் கோடு காரணமாக வீடுகளுக்கு இனி கேஸ் சிலிண்டர் வாங்கும் முறை மொத்தமாக மாறப்போகுது. இது வந்து சீக்கிரமாகவே நாடு முழுக்க அமல்படுத்த போகிறாங்களாம். அதுக்கப்புறம் இந்த ஆதார் வெரிஃபிகேஷனுக்கு கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும்ட்டு எல்பிஜி நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சில மாதத்துக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்து கைரேகை பதிவு பண்ணி பயோமெட்ரிக்கில் உங்கள் ஆதார்லாம் வெரிஃபை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவல் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன், ஆதார் வெரிஃபிகேஷன்லாம் எப்போ வேண்டும்னா பண்ணலாம். அதுக்கான டெட்லைனையும் கிடையாதான். சிலிண்டர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. பட் மானியம் வந்து பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கான். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த ஆதார் வெரிஃபிகேஷன், பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு மானியம் பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஆனால் கேஸ் சிலிண்டருக்கு பெருசாக மானியமே வரத்தில்லை, அது வேறு விஷயம். அடுத்த மேட்ரு, ரேஷன் கடைகள்லாம் ஒரு ரெண்டு சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் கொண்டு வர போகிறாங்க. நம்ம தமிழக ரேஷன் கடைகளை தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் டிஆர்பி ராஜா தெரிவித்திருக்காரு. இதுதான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க, தேங்காய் எண்ணெய் கொண்டு வர போகிறோன்ட்டு. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். திமுக அரசு ஆட்சி முடியத்துக்குள்ளே வருமா இல்லை அடுத்த ஆட்சியில் தான் வருமான்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த மேட்ரு, பெண்களுக்கான ஒரு குட் நியூஸ். தோழி விடுதிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எண்ணிக்கையை வந்து இப்போ அதிகரிக்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அந்த பழைய மகளிர் விடுதியெலாம் பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வந்து கையகப்படுத்தி மறுசீரமைப்பு செய்து அதை வந்து தோழி விடுதிகளாக மாற்ற தமிழக அரசு முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி வந்து இந்த மதுரை, திருப்பூர், தூத்துக்குடி, திருவள்ளூர், புதுக்கோட்டை, கோவை ஆகிய மாவட்டங்கள் இருக்க இந்த பழைய விடுதிகள்லாம் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டு பல வசதிகளுடன் இந்த தோழி விடுதிகளை வந்து விரிவுபடுத்த போகிறாங்க. அடுத்த விஷயம் வந்து இனி கட்டணமே இல்லாமல் மண் எடுக்கலாங்க. அரசாங்கம் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. விவசாயத்துக்கும் மண்பாண்டம் தயாரிப்பதற்கும் ஏரி, குளம், அப்புறம் கண்மாய் இது மாதிரி நீர் நிலையத்திலிருந்து கட்டணமே இல்லாமல் களிமண் மற்றும் வண்டல் மண் எடுக்க தமிழக அரசு இன்னிலிருந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
இதற்கான ஆவணங்கள்லாம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்காங்க. அதன்படி வந்து இனி ஏரிகளில் வண்டல் மண் எடுக்க ஆன்லைன் மூலமாக சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு விண்ணப்பித்தா கட்டணமே இல்லாமல் நீங்கள் மண் எடுக்கலாம். அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் சூப்பரான அப்டேட்டு. ஒரு எட்டு வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு சீக்கிரமாக வரப்போகுது. நம்ம தமிழக அரசு ஊழியர்களாக கடந்த எட்டு வருஷமாக வைத்து கொண்டிருக்கும் கோரிக்கை ஒன்று அரசாங்கம் நிறைவேற்றும் திட்டத்தில் இருப்பதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இதற்கான இறுதிக்கட்ட ஆலோசனை நடந்து வருதா. என்னதான் திமுக அரசாங்கம் மக்களுக்காக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றி வந்தாலும் இன்னமும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நிறைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றாமலே இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். இந்த திட்டம் வந்து ஒரு சில ஸ்டேட்லாம் வந்து ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக ஒரு கர்நாடகாவில் அமல்படுத்தியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இன்னமும் நடைமுறை கொண்டு வராமல் இருக்காங்க. ஏற்கனவே இருந்த நிதி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து அரசு ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியும் அதிருப்தியும் ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஜாட்டோ ஜியோ குழுவினை சந்தித்து கண்டிப்பாக இந்த திட்டம் கொண்டு வருவோம், பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ரீசெண்டாக இப்போதைய நிதி அமைச்சரான தங்கம் தென்னரசு இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஒரு அப்டேட் கொடுத்தாரு. இது வந்து பரிசீலனை இருக்குது, சீக்கிரமாக நிறைவேற்றுவோம், இதுக்காக ஒரு குழு அமைத்திருக்கோம், இன்னும் நிறைய விஷயம் சொன்னார். இப்போ ரீசெண்டாக நடைபெற்று முடிந்த இந்த லோக்சபா எலெக்ஷன்லையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நிறைய ஓட்டுகள்லாம் திமுக கிடைக்காம போயிருக்கு. இதனால திமுக கண்டிப்பாக இந்த திட்டம் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதுவும் வந்து இப்போ வரப்போகிற எலெக்ஷனுக்கு முன்னாடி திட்டம் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயத்தில் இருக்காங்க. இப்போ இது விஷயமான அறிவிப்பு வருகின்ற பட்ஜெட்டில், அதாவது பிப்ரவரி மாதம் பழைய பென்ஷன் திட்டம் விஷயமா அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள்லாம் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கான். பட்ஜெட்டில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அறிவிப்பாங்க அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லோக்சபா எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிட்ட இருந்து இழந்த ஆதரவை பெறும் வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், சீக்கிரமாக இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். அடுத்த அப்டேட் வந்து இந்த வீடு மனை வாங்குவோர்லாம் இனி யாருமே ஏமாற வேண்டாம். பட்டா மாறுதல் விஷயமா ஒரு அருமையான வசதியை வந்து தமிழக அரசு ஏற்படுத்தியிருக்காங்க. வீடு மனை வாங்குவோர்லாம் சொத்து விவரங்கள் மற்றும் அதில் இருக்க வில்லங்கங்கள்லாம் அறிய வேண்டும் என்றால் இனி ரொம்பவே ஈஸிங்க. சர்வே நம்பர் வாரியாக அந்த பட்டா மாற்றம் தொடர்பான முந்தைய விவரங்கள்லாம் தொகுத்து அளிக்கும் புதிய வசதியை பார்த்தீங்கன்னா அந்த வருவாய்த்துறை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. நீங்கள் எங்கிருந்து வேண்டும்னாலும் எந்த நேரத்திலையும் ஆன்லைன் மூலமாக இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். E service dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி கிராமப்புறம் மற்றும் நத்தம் நில ஆவணத்தோடைய பட்டா, சிட்டா, ஆ பதிவேடு, புலப்படம் இது போன்றவையெல்லாம் பெற முடியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிராமப்புறம், நகரப்புறம், நத்தம் ஆகிய பகுதிகளுக்கான பட்டா மாற்றம் மேற்கொள்ள Tamil Nilam dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் பண்ணலாம் சொல்கிறாங்க, அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கிராம வரைபடங்கள், பழைய நில அளவை எண்களுக்கான புதிய நில அளவை எண்களுடைய ஒப்புமை, இது போன்ற பட்டியலெலாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னா T N land survey dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் சொல்கிறாங்க. இது மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய விஷயம் வந்து டிஜிட்டல் மயமாக மாக்கியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே ஈஸியாக எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், செக் பண்ணி பாருங்கள். நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் வந்து ஜூலை இருபத்தி மூணு தாக்கல் பண்ண போகிறாங்க. மோடி ஆட்சிக்கு வந்து மூணாவது முறையாக தாக்கல் செய்யப்படக்கூடிய முதல் முழு பட்ஜெட் இதுதான். இந்த பட்ஜெட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பொதுமக்களுக்கும் ஃபேவராக நிறைய அறிவிப்புகள் வரும்னு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ அதில் முக்கியமாக ஒரு விஷயந்தான் வந்து வருமான வரி சட்டம் எயிட்டி சி பிரிவு. இந்த வருமான வரி சட்டம் எயிட்டி சி பிரிவின் கீழே வீடு வாங்குவதற்காக செலுத்தும் வீட்டு கடனுக்கான தொகைக்கு கிடைக்கக்கூடிய வரி சலுகை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸாக இருக்குது. இதை வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்கும் வருமான வரி விலக்கு கிடைக்கும். முக்கியமாக யாரெல்லாம் வீட்டு கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா வரி சலுகை கிடைக்கும். ஸோ இதனால் வீட்டு கடன் வாங்குறது ரொம்பவே ஈஸி ஆயிரும். அதே நேரத்தில் வீடு வாங்க விரும்புபவர்களும் அதிகரிப்பாங்க. இதன் காரணமாக ரியல் எஸ்டேட்டில் நல்ல வளர்ச்சி அடையும் சொல்கிறாங்க. ஸோ மேலும் வந்து இறக்குமதி வரியில மாற்றங்களை ஏற்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கா. தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை வந்து பதினஞ்சு முதல் பத்து சதவீதம் வரைக்கும் குறைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. சிஇபிஏன்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்னு இருக்கு. இந்த அக்ரிமெண்ட்டு கீழே நம்ம இந்தியா மற்றொரு சிஇபிஏ நாட்டிலிருந்து தங்கத்தை இறக்குமதி செய்கிறப்போ குறைந்த இறக்குமதி வரி செலுத்த வேண்டியிருக்கும். இதனால தங்கத்தின் விலை குறைந்து நுகர்வோருக்கு அதிகமாக பயன் கிடைக்கும் சொல்றாங்க. அடுத்தா வந்து இந்த இன்சூரன்ஸ் துறையில் ஜிஎஸ்டி வரியை குறைக்க அதிக வாய்ப்பு இருக்கா. இந்த வாட்டி காப்பீடு பிரீமியங்களுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்சூரன்ஸ் பிரீமியத்துக்கான ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதமாக இருக்குது. இது ரொம்ப அதிகமாக இருக்கா. அதனால இதை மேலும் குறைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறத சொல்கிறாங்க. அப்படி குறைஞ்சிருச்சுன்னா மருத்துவ காப்பீடுக்காக அதிக வரி சலுகை பெற முடியும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த பட்ஜெட்டில் வரி சலுகை விஷயமா அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் சொல்கிறாங்க. அந்த நியூ டெபாசிட் ஸ்கீம் நேம் என்னன்னா அம்ரித் விர்ஸ்தின்னு வச்சுருக்காங்க, அதான் நேம் வச்சுருக்காங்க. ஸோ இதில் தான் நீங்கள் அதிகபட்சமாக வந்து வட்டி பெற முடியும்னு சொல்கிறாங்க. வட்டி வீதம் கிடைக்கும். இந்த ஸ்கீம் வந்து ட்ரிபிள் ஃபோர் டேஸ்க்கான டெபாசிட் திட்டம்னு சொல்கிறாங்க. நானூற்றி நாற்பத்தி நாலு நாட்களுக்கான டெபாசிட் ஸ்கீம். இது வந்து ஜூன் ஃபிஃப்டீன் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாபம் அடையலாம் அப்படின்னு எஸ்பிஐ தரப்பில் சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டு வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு நாட்கள் அந்த உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து இருக்கும். இந்த ஸ்கீமில் யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இயர்லி பார்த்தீங்கன்னா seven point two five percentage வந்து வட்டி கொடுக்குறாங்க. இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா அடிஷ்னலாக பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து வட்டி கிடைக்கும். அதாவது ஆண்டுக்கு seven point seven five percentage வந்து வட்டி கிடைக்கும். யாருக்குன்னா மூத்த குடிமக்களுக்கு. சப்போஸ் நீங்கள் ஒன் லேக் வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இதுவே நீங்கள் மூத்த குடிமக்களாக இருந்தீங்கன்னா ஒன் லேக் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்கும் சொல்கிறாங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் டேரெக்டாக பேங்க்கில் போயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை நெட் பேங்கிங், இல்லை S B I YONO, S B I YONO lite, இதுமாதிரி மொபைல் அப்ளிகேஷன்லாம் இருக்குல்ல, அது மூலமாகவும் டெபாசிட் செய்யலாம் சொல்லியிருக்காங்க. சிறு முதலீட்டாளர்கள்லாம் அதிகமாக வட்டி கிடைக்கும், இந்த வாய்ப்பை தவறு விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு State Bank of India announce பண்ணியிருக்காங்க, கேட்டுக்கொண்டிருக்காங்க. புதுசாக வந்து ஒரு மாநகராட்சி உருவாக்கணும்னா அதுக்கு வந்து இந்த வருவாயும் மக்கள் தொகை இது ரெண்டும் வந்து பேஸ் பண்ணி தான் வந்து புதுசாக வந்து மாநகராட்சியை வந்து உருவாக்குவாங்க, தரம் உயர்த்துவாங்க. அதுக்கான மக்கள் தொகையை இப்போ குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மூணு லட்சமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வருமானமும் ஆண்டு வருமானமும் பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. அது முப்பது கோடியாக இருந்துச்சு, அது இருபது கோடியாக குறைச்சிருக்காங்க. மக்கள் தொகையை வந்து மூணு லட்சமாக இருந்துச்சு, ரெண்டு லட்சமாக குறைச்சிருக்காங்க. ஒரு நகராட்சியில் ரெண்டு லட்சம் மக்கள் தொகையும் வருஷத்துக்கு இருபது கோடி ரூபாய் ஆண்டு வருமானமும் இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த நகராட்சியை மாநகராட்சியாக மாற்றலாம். அதுதான் சட்ட திருத்த மசோதா பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தாச்சு. அடுத்த விஷயம் வந்து இந்த புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி இந்த நான்கு நகராட்சிகளையும் ரீசெண்டாக தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மாநகராட்சியாக மாற்றினாங்க, தரம் உயர்த்தினாங்க. அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துருக்காரு. மேலும் இதுவாக கூட பார்த்தீங்கன்னா இந்த ஊரக உள்ளாட்சிகளை வந்து நகரப்புற உள்ளாட்சிகளாக கூட இணைக்கிறப்போ அந்த பகுதியில் வரக்கூடிய சொத்துக்கள் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் மாற்றம் செய்யவும் சட்ட திருத்த மசோதாவுக்கு தாக்கல் பண்ணாங்க. அதுக்கும் ஒப்புதல் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சென்னை தொடர்பாக ஒரு முக்கியமான மசோதாவும் நிறைவேற்றிருக்காங்க, அதுக்கும் ஒப்புதல் கொடுத்தாச்சுங்க. சென்னையில் இந்த கழிவுநீர் இணைப்பை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க, அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு தனியார் வளாகம் அல்லது கடைக்கு வந்து முப்பது மீட்டர் தொலைவில் கழிவு நீர் பாதை இருந்துச்சுன்னா அந்த கடை அல்லது வளாகத்துடைய உரிமையாளர், குடியிருப்பவர்லாம் அந்த கழிவு நீரை வந்து கழிவுநீர் பாதையில் வெளியேற்றுவதற்கான இணைப்பை பெறுவது கட்டாயமாக்கியிருக்காங்க. அதுக்கான விதிகளை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்தாச்சு. அடுத்த மேட்ரு, சென்னையில் இப்போ அமலில் இருக்க அந்த மாநகர காவல் சட்டம் பார்த்தீங்கன்னா பிற நகரங்களுக்கும் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. சென்னையில் எப்படி வந்து மாநகர காவல் சட்டம் இருக்கோ அதே மாதிரி கோவை, மதுரை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி, திருப்பூர் இந்த நகரங்களுக்கு விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. அதுக்கான மசோதாவும் இப்போ நிறைவேறி இருக்கு. இது மாதிரி வந்து நான்கு முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த நாலுத்துக்கும் வந்து ஆளுநர் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்தாச்சு. இந்த சட்ட திருத்தங்கள்லாம் உடனடியாக அமலுக்கும் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரைக்கும் டெட் எக்ஸாம் நடத்தியிருக்காங்க.
அதில் கிட்டத்தட்ட வந்து நானூற்றி பத்து டீச்சர்ஸ்க்கு வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருக்கு. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த பணி நியமன ஆணை கொடுக்காமலே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழக அரசு என்ன சொன்னான்னா, அந்த டீச்சர்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து இந்த போட்டித் தேர்வு நடத்தி ஆகணும், போட்டித் தேர்வு நடத்தி அதில் செலக்ட் ஆனால் மட்டும்தான் பணி நியமன ஆணை கொடுக்க போகிறதா தகவல் வெளியாச்சு. இதை எதிர்த்து வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நானூற்றி பத்து டீச்சர்ஸ் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த உத்தரவு வந்து இப்போ விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போ வந்து நம்ம உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த பத்து வருஷமாக காத்திருக்கும் நானூற்றி பத்து டீச்சர்ஸ்க்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனம் ஆணை வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. போட்டித் தேர்வும் நடத்தாச்சு, அரசாணையும் வெளியிட்டாச்சு, போட்டித் தேர்வும் நடத்தியாச்சு, அவங்களும் செலக்ட் ஆகிட்டாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஏன் இன்னும் பணி நியமன ஆணை வழங்கலை அப்படின்னு உயர்நீதிமன்றம் கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. அதனால் முந்தைய காலத்தில் துவங்கிய அந்த தேர்வு நடைமுறையை வந்து கைவிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த போட்டித் தேர்வு மூலமாக தேர்வு நடக்கும், டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும் போதாது, இந்த போட்டித் தேர்வுலையும் பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. இதை வந்து எதிர்வரும் காலத்தில் அமல்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்காங்க. ஸோ அதனால் கடந்த பத்து வருஷமாக காத்திருக்கும் நானூற்றி பத்து டீச்சர்ஸ்க்கு தகுதி அடிப்படையில் கண்டிப்பாக பணி நியமனம் ஆணையம் வழங்க வேண்டும்ன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதனால் வந்து நானூற்றி பத்து டீச்சர்ஸும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அவங்க பணி நியமனம் ஆணையம் வந்து கொடுக்க போகிறாங்க. சீக்கிரமாக டியூட்டிலும் ஜாயின் பண்ண போகிறாங்க. நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜூலை இருபத்தி மூணில் பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நியூ பென்ஷன் ஸ்கீமில் சில மாற்றங்கள் வரும் சொல்கிறாங்க. ஸோ இது விஷயமா அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு மார்ச் மாதமே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறமா நியூ பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இதில் வந்து அந்தளவுக்கு பெனிஃபிட் இல்லைன்னு அரசு ஊழியர்கள்லாம் பல வருஷமாக வந்து கோரிக்கையை விடுத்து வராங்க, போராட்டங்கள் நடத்தி வராங்க. ஆனாலும் மத்திய அரசு பல முறை சொல்லிட்டாங்க, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பே இல்லை, பேச்சுக்கே இடமில்லை சொல்லிட்டாங்க. இப்போ இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்த போகிறாங்க. அதுதான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கடைசியாக வாங்கின சேலரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஓய்வூதியமாக உத்தரவாதமாக அளிப்பது விஷயமா பரிசீலனை செஞ்சிட்ருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைமில் கடைசி மாத சம்பளம் ஐம்பதாயிரம் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் மாற்ற போகிறாங்க. இது விஷயமா ஏற்கனவே ஒரு குழு அமைத்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இதே ப்ரொப்போசல் தான் வழங்கியிருக்காங்க. இது விஷயமா வரப்போகிற பட்ஜெட்டில் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கா. அடுத்த மேட்ரு இந்த eighth pay commission. Eighth pay commission வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் இருக்கும்னு சொல்கிறாங்க. Once eighth pay commission form பண்ணியாச்சுன்னா basic salary, other allowance, pension, இதர சலுகைகள் இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்க போகிறாங்க. மேலும் வந்து இந்த கோவிட் டைமில் எயிட்டீன் மந்த்தாக கொடுக்காம விட்ட இந்த டிஎன்எஸ் அலவன்ஸு, டிஎன்எஸ் ரிலீஃப் விஷயமா அந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த விஷயம், பென்ஷனருக்கான சூப்பரான அப்டேட்டு. இந்த பட்ஜெட்டில் பென்ஷனருக்கு வரி சலுகை விஷயமா அறிவிப்பு வெளியாக அதிக வாய்ப்பு இருக்காம். என்பிஎஸ் ஸ்கீமுக்காகட்டும் மியூச்சுவல் ஃபண்டுகளால் தொடங்கப்பட்ட பென்ஷன் சார்ந்த திட்டங்களுக்கான வரி சலுகையை வந்து செக்ஷன் எயிட்டி சிசிடி இது கீழே கொண்டு வர வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா பென்ஷனர்களுக்கான வரி சலுகை இன்னும் அதிகரிக்கும். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து பட்ஜெட்டில் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் நான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.